தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். மூத்த பத்திரிகையாளர் திரு ஷியாம் அவர்களுடன் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
கலைச்செல்வி வணக்கம்.
நலமா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கேங்க.
சார், இப்ப அரசியல் களத்துல திடீர்னு ஒரு பரபரப்பு தொற்றி கொண்டது. அதாவது Vijay யுடைய தமிழக வெற்றி கழகத்தில் Sengottaiyan அவர்கள் சேரப்போகிறார் என்ற செய்தி எங்களுக்கும் அதை பற்றிய தகவல் வந்திருக்கிறது. இப்ப காளியம்மாள் அவர்கள் கூட ஆரம்பத்துல நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வந்த உடனேயே Vijay யுடன் சேரப்போகிறார் அப்படின்னு தான் தகவல்லாம் வந்தது.
நினைச்சேன்.
இந்த மாதிரி நிறைய பிரபலங்கள்லாம் சேர்றதுக்கு முயற்சி பண்ணுனாங்க, ஆனா முடியல அப்படிங்கிறாங்க. அப்ப அந்த கேட்டுங்கிறது யார் போடுற கேட்டா இருக்கு? இப்ப இதனால என்ன ஒரு பின்னடைவு தவெகவுக்கு வரும்?
பொதுவாக அரசனை சுற்றி இருப்பவர்கள் வந்து அடுத்தவர்களை அரியணையை நெருங்குவதற்கு அனுமதிப்பது இல்லை. இது யதார்த்தம். இப்படிதான் இருக்கும். பொலிட்டிக்கல் சர்வைவல் தான் அது. நமக்கு வந்து நம்ம பலம் என்னன்னு தெரியும், நம்ம மைனஸ் பாயிண்ட் என்னன்னு தெரியும். நம்ம மைனஸ் பாயிண்ட் ஈடுகட்டக்கூடிய ஒருத்தர் நம்ம அணிக்கே வந்தாருன்னா அதுல நமக்கு நம்மளோட முக்கியத்துவம் குறைஞ்சிருமோங்கிற ஒரு அச்சம், இயல்பான அச்சம். எல்லா கட்சியிலும் நீங்க பார்க்கலாம். இதை யாரு மீறணும் அப்படின்னா தலைவர்கள் தான் மீறணும். எப்படின்னா அவங்க வந்து டைரக்ட் அப்ரோச் வைக்கணும். இப்போ கலைஞர்னு எடுத்தீங்கன்னா அவரே எல்லா பத்திரிகையாளர்கிட்டையும் பேசுவாரு, என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு கேட்பாரு, போன் அடிப்பாரு, டைரக்டா போன் அடிப்பாரு. காலைல ஆறு மணிக்கு பெல் அடிச்சா கலைஞர்னு நீங்க உறுதியா சொல்லிடலாம். அப்போ வெறும் சாதாரண டயல் போன் தானேங்க, செல்போன் கிடையாது. காலையில ஆறு மணிக்கு பெல் அடிச்சு என்ன நடந்துட்டு இருக்கு என்ன ஏதுன்னு விசாரிப்பாரு. அவருக்கு என்ன சந்தேகம் இருக்கோ அதை தீர்க்கக்கூடியவர்களே பட்டியல் வச்சிருப்பாரு. இந்த சந்தேகம் வந்தா இவர்கிட்ட தான் கேட்கணும். அது வந்து ஒரு பறந்துபட்ட விரிந்த ஒரு ஞானங்க. அப்படி ஞானம் ஸ்டாலின் அவர்கள்ட்டே கிடையாது, அதான் உண்மை. அப்போ Vijay கிட்ட அந்த ஞானம் இருக்குமானா அவர் ஒரு குரோட்டன் செடி மாதிரி இருக்காரு. பெரிய அளவுக்கு குரோட்டன்ஸ் வளர்ந்துருக்கு, ஆனா அது தோட்டத்துக்குள்ளேயே தான் இருக்கும். இது வந்து ஒரு அரசியல் குரோட்டன்ஸ், இது ஒரு சிக்கல். என்னன்னா சினிமா ஃபீல்டு அப்படிதான் பழகியிருப்பாங்க அவங்க. அதை தாண்டி வர்றதுக்கும் முடியாது. பேம்பேர்டு. அப்படியே வண்டியில ஏறினாங்கன்னா நேரா போய் அங்க என்ன யாரு என்ன சொல்றாங்களோ அதுக்கேற்றவாறு நடிப்பது. இங்க சார் இங்க கொஞ்சம் கையை உயர்த்தி காட்டுறேன் சார், இன்னும் கொஞ்சம் உயர்த்துங்க, இன்னும் கொஞ்சம் உயர்த்துங்கன்னு சொல்லிட்டே இருப்பாங்க. அப்படி நம்ம உயர்த்திக்கிட்டே போக வேண்டியதான். இது இப்படி கையை ஆட்டினாலே போதுங்க, வேற ஒன்றும் செய்ய வேண்டாம். சிவாஜியே கேட்பாராம், எப்பா இது க்ளோஸ்அப்பா லாங் ஷாட்டான்னு கேட்பாராம். ஏன்னா கேட்குறீங்கன்னா க்ளோஸ்அப்னா நான் கொஞ்சம் அடிஷனல் எமோஷன் காட்டுவேன்ப்பா, லாங் ஷாட்னா அது எதுக்குன்னு சொல்லி விட்டுருவேன்ப்பா அப்படின்னு சொல்லுவாராம். சரி, அந்த அளவுக்கு அவங்க நுணுக்கமா தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா அவரே அரசியலுக்கு வரும்போது ஃபெயிலியர் ஆறாரு. என்னன்னா இங்க க்ளோஸ்அப் லாங் ஷாட் விவகாரம்லாம் செல்லுபடியாது. எப்ப பார்த்தாலும் ஜனங்க உங்களை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு இருக்கிற ஊடக உலகம், சமூக ஊடகத்துல எப்ப பார்த்தாலும் எல்லாத்துக்கும் விமர்சனம் இருக்குங்க.
விமர்சனங்கள் எல்லாம் உடனுக்குடன் வந்து மக்களுக்கு போய் சேருது. அது அடுத்த கட்ட பிரச்சனை. அப்ப ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்க வேண்டிய ஒரு காலம். கரூருக்கு பிறகு Vijay யோட நடவடிக்கைகள்ல மாற்றம் இருக்கும் என்று சில நண்பர்கள் கூறுகிறாங்க. அவருக்கு தெரிஞ்சிருச்சுங்க, இப்போ நம்ம ஆர்கனைசேஷனோட மைனஸ் பாயிண்ட் என்னன்னு அவருக்கு தெரிஞ்சிருச்சு. அதை இப்போ தொண்டர் படையை வைத்தது எல்லாமே அதுக்கான உதாரணம் தான். அப்போ அவரு Sengottaiyan மாதிரி சீனியர்களை பயன்படுத்தி கொள்வாருன்னு ஒரு தரப்பு நம்பிக்கை தெரிவிக்குது. அந்த நம்பிக்கை ஒருவேளை Sengottaiyan உக்கு இப்போது வந்திருக்கலாம். ஏன்னா பலகட்ட பேச்சுவார்த்தை நடந்திருக்கு, நிறைய பேச்சுவார்த்தை அந்தரங்கமா தான் இருக்கும், நமக்கு பொது வெளியில தெரியாது. அது தனியா நடந்திருக்கும், அது உரிய தூதர்கள் இருப்பாங்க, அவங்க மூலமா பேச்சுவார்த்தை நடந்திருக்கும். இப்போதைக்கு வந்து அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வந்ததுனால ஒரு அவங்களே தான் இந்த மேட்டரை வெளியில கசிய விடுறாங்க.
இப்ப இடையில தேவர் ஜெயந்தி விழால Sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி எல்லாம் சந்திச்சாங்க, செய்தியாளர்கள்ட்ட பேசினாங்களே. இப்ப அந்த கதை என்ன சார் ஆயிட்டு இருக்கு? இப்ப இவர் டிவி கேக்கு இவர் சேர போறாருன்னு இந்த தகவல் வந்ததுன்னா அடுத்து ஓபிஎஸ், டிடிவி இவங்களோட ஸ்டாண்ட் என்ன இருக்கு? டிசம்பர் பதினஞ்சு வரை கெடு வேற வச்சிருக்கிறாரு ஓபிஎஸ்.
அந்த தேவ ஜெயந்தி சந்திப்புக்கு முன்பே வந்து டிடிவி வந்து ஓ Vijay யோட இருக்கிற இணக்கத்தை காட்டிட்டாருங்க. அவரும் சப் நிறைய பேச்சுவார்த்தை அந்தரங்கத்துல நடந்திருக்கும். அவர் காட்டி ஒரு ஸ்டேஜ்ல Vijay கட்சியிலிருந்து நாங்க இன்னும் கூட்டணி பற்றிய முடிவெல்லாம் எடுக்கலன்னு சொன்னாங்க. ஆனா Vijay யோட கூட்டணி டிவிகே கூட்டணி அப்படின்னா Vijay முதலமைச்சர் வேட்பாளர்னு ஒத்துக்கிடணும். அது அதுல அவங்க காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. டிடிவி அதுக்கு தயாரா இருக்காரு, அது பல முறை அவர் சொல்லியாச்சு. அடுத்தது ஓபிஎஸ். ஓபிஎஸ் வந்து பிறக்கும்போது பதவியோட யாரும் பிறக்கலன்ட்டாரு. ஸோ அவருக்கு சிட்டிங் எம்எல்ஏவா திருப்பி இன்னொரு வாட்டி எம்எல்ஏவா கன்டினியூ பண்ணணுங்கிற இன்ட்ரெஸ்ட் இருக்கிற மாதிரி அவர் காட்டிக்கிடலை. அப்போ டெல்லி சொன்ன பிறகு அந்த பல பலனை வந்து அனுபவிச்ச பிறகு அமித்ஷாவோட கூட்டணி இல்லைன்னு சொன்னா விட்டுருவாரு அவரை? அது எப்படி விடுவாரு? ஸோ ஓபிஎஸ்க்கு டிடிவி டிடிவி மாதிரியான அந்த ஆப்ஷன் இல்லை. டிடிவி தனி கட்சி, தனி சின்னம், அவருக்கு என்ன ஆப்ஷன் வேணாலும் இருக்கு. ஓபிஎஸ் இனிமேல் தான் கட்சியாவே மாத்தணும். அவருக்கு ஒரே ஆப்ஷன் தான், கட்சியா மாத்துறதுக்கு யார் ஹெல்ப் பண்றாங்களோ அவங்க தான். அது எனக்கு
இல்ல அப்புறம் என்ன கெடு வச்சிருக்காரு? கெடு வைக்கிறாரே, அது எதுக்கு? அதுல பிஜேபி ரோல் என்ன?
பத்தாம் தேதி இவங்க கூட்டணி ரோல் ஒண்ணும் இல்லைங்க. பத்தாம் தேதி இவங்களோட பொதுக்குழு செயற்குழு அதுல தெரிஞ்சு போயிடும். Sengottaiyan நீக்கம் உறுதிப்படுத்தப்பட்டது, எடப்பாடி பழனிசாமி நீக்கத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம், எடப்பாடி பழனிசாமி ஆர்டரை ஏத்துக்கிறோம்னு பொதுக்குழு செயற்குழு சொன்னா சோலி முடிஞ்சுது. ஓபிஎஸ் எல்லாம் ஏற்கனவே நீக்கியாச்சு, அவரை பத்தி பேச்சே கிடையாது. அவர் தான் பொதுக்குழு தானங்க நீக்கிச்சு அவரை, அதான் உறுதிப்படுத்தியாச்சே. அப்போ ஓபிஎஸ்க்கு ரூட் இல்லை. என்டிஏல சேர்ந்துக்குங்க, அது எங்களுக்கு ஒன்றும் இல்லைன்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா என்டிஏல ஏற்கனவே அவர் இருந்தார், பலாப்பழ சின்னத்துல நிற்கிற வரைக்கும் என்டிஏ தான். அப்போ என்டிஏல வந்து இப்போ புதுசாக அதிமுக வருது, அதிமுக பெரிய கட்சி. அப்போ என்டிஏல அதிமுகவுக்கு நூற்றம்பது சீட்டு நூற்றி அறுபது சீட்டு கொடுத்தாங்கன்னா ஓபிஎஸ் அன்னைக்கே ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கொடுப்பாங்கல்ல, வேற பேர்ல தான் இருக்கணும் அது.
அதிமுகங்கிற பேர்லயோ எம்ஜிஆர் பேர்லயோ ஜெயலலிதா பேர்லயோ அதை எப்படியாவது லிங்க் பண்ணா அதை எடப்பாடி பழனிசாமி விரும்ப மாட்டாரு. அப்ப ஏதோ ஒரு பேர் இருக்கும், என்ன பேருன்னு நமக்கு தெரியாது. தேர்தல் ஆணையம் மூணு பேரை சஜஸ்ட் பண்ண சொல்லுவோம். மூணு பேர்ல ஒரு பேரை அது கொடுக்கும். நம்ம கேட்கிற பேரையா அவங்க கொடுக்காங்க? மூணு பேர் நம்ம கொடுக்கணுங்க, அதுல ஒரு பேரு. அந்த ஒரு பேருக்கு ஏதோ சின்னம் கொடுக்கலாம், கொடுக்காமலும் போகலாம், இல்லைன்னா தாமரையெல்லாம் நிக்கணும்.
அதே சமயம் சார், Vijay யுடைய பேச்சுக்கு வர வர ஆதரவு அதிகரிச்சுக்கிட்டு வருதா? இப்போ ஆரம்பத்துல இருபது சதவீதம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க எடுக்கிற சர்வேல டிவிகே நம்புறதே இருபத்தி ஆறு சதவீதம் வரைக்கும் நம்புறாங்க. இப்ப அவருடைய பேச்சு அப்படிங்கிறதும் அடுத்து மக்களை சந்திக்கும் போதும் இது அதிகரிக்கும். இதுக்கு அடுத்து டிடிவி இவங்கெல்லாம் வந்தா கூட அது ஒரு கட்டத்துக்கு கடைசியில திமுக வர்சஸ் தாவேக்கான்னு நின்னுடும் அப்படின்னு எதிர்பார்க்கறாங்களா?
என்னோட எஸ்டிமேட் முதல்ல இருந்தே பத்துல இருந்து பதினஞ்சு சதவீதம் தாங்க. இருபது இருபதுங்கிறதுங்க எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்குற சதவீதம் பதினாறு புள்ளி ஆறு வேணும் உங்களுக்கு டெபாசிட் வாங்குறதுக்கு. அதாவது பதிவாகிற ஓட்டுல ஆறுல ஒரு பங்கு, அப்பதான் கட்டுத்தொகை திரும்ப கிடைக்கும். அது பதினாறு புள்ளி ஆறு வருது. இருபது பெர்சன்ட் இருந்தா தான் நம்ம அதை பத்தி திங்கே பண்ண முடியும். அது எல்லா தொகுதியிலையும் டெபாசிட் வாங்கக்கூடிய அளவுக்கான ஆதரவு நிலை அது இருப்பதாக நான் உண்மையிலே அப்படி உணரலை. எவ்வளவுதான் ஒரு ஸ்டார் வேல்யூ இருந்தாலும் அப்படியான வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனா சிற்சில தொகுதிகள், இப்போ Sengottaiyan வர்றாரு, டிடி வர்றாரு, அந்த தொகுதிகளில் இது தாண்டும், நிச்சயமா தாண்டும். அங்க வெற்றி வாய்ப்பு கூட வரலாம். இதுதான் கால்குலேஷன். இதுதான் ஓவராலா திமுக எப்படிங்க இதை பார்க்கும்? நம்ம கிட்ட அவங்க பாருங்க, காங்கிரஸை சரி பண்ணிட்டாங்க. டிவிகேவோட போறதா இருந்த காங்கிரஸை சரி பண்ணியாச்சு. காங்கிரஸுக்கு இன்னைக்கு என்ன திமுக கொடுக்குதோ அந்த சீட்டு தான். நீங்க சொல்ற மாதிரி இன்னும் ரெண்டு மூணு கட்சிகளை கூட அவங்க சேர்ப்பாங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டு கட்சியை சேர்ப்பாங்க. அப்படின்னா நாற்பதுக்கு கொஞ்சம் கூட குறையாதபடி அவங்க வந்து ஒரு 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 கோலை செட் பண்றாங்க. அது தெளிவா தெரியுது. ஃபார்ட்டி பர்சன்ட் அப்படின்னா அதுக்கு எதிரான அணி வந்து சிக்ஸ்டி பர்சன்ட்டுங்க. நாற்பது பர்சன்ட், நான் நூறு ஓட்டுல நாற்பது ஓட்டு உங்களுக்குன்னா அறுபது ஓட்டு எதிர்ப்பு ஓட்டு. அந்த அறுபது ஓட்டை மூணால பிரிக்கிறாங்க. சீமான் ஒருத்தர் பிரிக்கிறார்ல நடுவுல, Vijay அதிமுக, இதுல எல்லாம் இடமே கிடைக்காத சுயேட்சைகள் மற்றவங்களும் ஒரு நாலு பர்சன்ட் பிரிப்பாங்க ஆவரேஜா. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில இருக்கிற சுயேட்சைகளை எல்லாம் கால்குலேட் பண்ணீங்கன்னா ஃபோர் பர்சன்ட் வருது. அப்படின்னா நாற்பது பர்சன்ட்ங்கிற தொகுதி பிராக்டிகலி ஸ்பீக்கிங், அரித்மெட்டிக்கலி ஸ்பீக்கிங், அது எல்லா தொகுதியிலுமே அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரைட்டா இருக்குமேன்னு பாக்குறேன். எல்லா தொகுதியிலையும் இருக்குமே.
இப்ப இல்ல, இந்த கால்குலேஷன்ல தான் Vijay பேச்சுக்கு நேரடியா எந்தவித ஒரு ரியாக்ஷனும் திமுக தரப்புல இருந்து வரல. இது புறக்கணிப்பு பெருசா ஆக்கிடக்கூடாது Vijayங்கிறதா, அல்லது அவருக்கு ஒரு கட்சி தலைவரா வந்துட்டாரு Vijay, பதிலுக்கு பதில் அறிக்கை கொடுக்கறதுங்கிறது கலைஞர் காலத்திலேருந்தே இருக்கும் இல்லையா, ஒரு தலைவர் கொடுத்தா. இப்ப இந்த இடத்துல திமுகவுடைய ஸ்டாலினுடைய ரியாக்ஷன் சரியா பாதையில போகுதா?
சரியான பாதையில் தான் போகுது. இதுல வந்துங்க நேரட்டிவ் எதுங்க? பிஜேபிக்கு எதிராக ஓட்டு போடணும்னு நினைக்கிறவங்க யாருக்கு ஓட்டு போட?
அதிமுகவுக்கா? முடியாது இல்லையா? Vijay க்கா? ஆ, Vijay க்கு போடலாங்க, அவரும் பிஜேபி எதிர்க்கிறாரு. Vijay யை விட அதிகமா யார் எதுக்குறா? இல்லைங்க, திமுக தாங்க பிஜேபி எதிர்ப்பதில் முதல் வரிசையில் இருக்கிற கட்சி. அப்படின்னா பிஜேபி எதிர்ப்பு அதுதான் என் நோக்கம் அப்படின்னா நான் திமுகவுக்கு தான் போடுவேன். அந்த நேரேட்டிவை திமுக மெயின்டைன் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு அடுத்தது அதிமுக எதிர்ப்பு. அது ஏற்கனவே பிஜேபி எதிர்ப்புல ஒரு பங்கு ஒரு பங்கு கிடைச்சிரும், அதிமுக எதிர்ப்புலையும் ஒரு பங்கு கிடைச்சிரும். இதை அப்படியே தலையில அதிமுக திமுக எதிர்ப்பா மட்டும்தான் அது பிரதானப்படுத்த முடியும். பிஜேபி எதிர்ப்பு காங்கிரஸ் எதிர்ப்பு அது பிரதானப்படுத்துறது இல்லை. Vijay யும் அதே இதுக்குள்ள தானே வர்றாரு. அதிமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்துறது இல்ல, பிஜேபி எதிர்ப்பை பிரதானப்படுத்துறது இல்ல, திமுக எதிர்ப்பை பிரதானப்படுத்துறாரு. அப்படின்னா ஆர் இன் அதர் வேர்ட்ஸ் திமுக எதிர்ப்பு என்பதுல ஒரு ஓட் ஷேரை வந்து Vijay கைப்பற்ற முயற்சிக்கிறாரு. அவருக்கு அவரோட ஸ்டார் வேல்யூ அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதிமுகவுக்கு எது ஹெல்ப் பண்ணும்னா அவங்களோட கீழ்மட்ட அமைப்புகள் வந்து அதுக்கு பெரிய ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அப்பனா இது ஒரு நேரட்டிவ் வார். இந்த நேரட்டிவ் வார்ல ஸ்டாலின் யாருக்கு முதல்ல பதில் சொல்லணும்? பிஜேபிக்கு. ரெண்டாவது யாருக்கு பதில் சொல்லணும்? எதிர்கட்சி தலைவருக்கு, அவர் எடப்பாடி பழனிசாமி. மூணாவது மற்றவங்களுக்கெல்லாம் மூணாவது நாலாவது தான். இல்ல Vijay அவங்க பின்னாக்கு பின்னு பின்னுக்கு தள்ளிட்டாங்க, அவ்வளவுதான். என்ன காரணம் அப்படின்னா இவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டியது இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. அது ஒரு வகையில சரிங்கிறதான் என்னோட பார்வை.
சரி சார், பொறுத்திருந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கட்சியும் ஒரு நேரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது போக போக அதே இதுலதான் போகுதா இல்ல மாறுதா அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.